வணக்கம். ஆஹா கல்யாணம் சரியில்லை, மகாலட்சுமி தான் குத்து விளக்க தள்ளி விட்டுட்டாங்கன்ட்டு மகாலட்சுமிகிட்ட சண்டை போட்டு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சித்ரா அந்த இடத்துல சத்தம் கேட்டு எல்லாருமே வராங்க. என்ன விஷயம்னு கேட்குறாங்க. குத்து விளக்க தள்ளி விட்டுட்டான்ட்டு அதை நான் தள்ளி விடலன்ட்டு மகாலட்சுமி சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அதை தான் தள்ளி விட்டு இருப்பாங்கன்ட்டு என் மேலே பழி போடுறான்ட்டு அவங்ககிட்ட சண்டைக்கு போகிறாங்க. இதெல்லாம் பார்த்து எதுக்காக நீங்கள் இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்ட்டு, சத்யநாராயண பூஜை எவ்வளோ முக்கியமான பூஜை, அதில் அபசகுணம் மாதிரி இவ குத்து விளக்க தள்ளி விட்டுட்டு இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காளன்ட்டு அதை பார்த்ததும் காயத்ரி திட்டுறாங்க. நீ உன்னோட புத்தியை காட்ட ஆரம்பிச்சிட்டான்ட்டு. இல்லை அத்தை நான் தட்டல, நான் தள்ளி விடலன்றாங்க. அதை கேட்டு எங்கள் அத்தை இருக்கும்போது இவங்க தான் தள்ளி விட்டுருப்பாங்கன்னுட்டு, சரி என் தங்கச்சி தான் அந்த மாதிரி பண்ணியிருப்பான் சொல்கிறீங்களா, எங்கள் அத்தையை அந்த பூஜையெல்லாம் பண்ணிட்டேன்னு சொல்லும்போது அதை கேட்டு சித்ரா ஷாக்காக வராங்க. அதுக்கு தாத்தா பாட்டி சொல்கிறாங்க, எதுக்காக அப்படி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்க, சும்மா அது போயிட்டு அபசகுணம்லாம் பேசாதீங்க, இதெல்லாம் சாதாரண விஷயம் நடக்குது, அதனால் இவங்க எல்லாத்தையும் பூஜைக்கு ரெடி பண்ணிட்டான்ட்டு என்னோட பொண் என்னோட பையன் மருமகளுக்கு இந்த மாதிரி நல்ல விஷயம் நடக்கும்போது இது மகாலட்சுமி பிடிக்கல, இதில் அவள் கலந்துக்கிறது வேணாம், பூஜை முடியிற வரலான்ட்டு காயத்ரி சொல்கிறாங்க. நீ ஏன் அப்படி பேசிக்கிட்டு இருக்க, அத்தை மாமா அவ்வளோ தூரம் சொல்லும்போது நீ எதுக்காக அதே பிடிவாதமாக சொல்லிக்கிட்டு இருக்கன்றாங்க. நீ இந்த மாதிரிலாம் பேசுறது இப்போல்லாம் புதுசாக இருக்குதுன்ட்டு ராஜலட்சுமி காயத்ரிக்கு சொல்கிறாங்க. சூர்யாவோட அப்பா சொல்கிறாரு, இப்போ எதுக்காக எல்லாத்தையும் பிரச்சனையை பெருசுப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, பூஜை ஆரம்பிங்கன்னுட்டு. அதனால் தா தாத்தா பாட்டி சொல்கிறாங்க, இன்னும் கௌதமுக்கும் சூர்யாவுக்கும் ரெண்டு பேருக்குமே இந்த மாதிரி பண்ணியிருந்துருக்கணும், அவங்களுக்கு இது மாதிரி பண்ணல, இப்போ இவங்களது பூஜை செய்யும்போது இவங்கள இவங்க ரெண்டு ஜோடியை உட்கார வச்சு பூஜை பண்ணிடலான்ட்டு அதை கேட்டு எல்லாமே சரின்ட்டு ஒத்துக்கிறாங்க. ஆனால் இதை பார்த்துட்டு சித்ராவுக்கும் காயத்ரிக்கும் பிடிக்கல. இது மூணு ஜோடியுமே உட்கார வச்சு சத்யநாராயண சத்யநாராயண பூஜை பண்ணிடலான்ட்டு அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு இந்த பூஜை எப்படி நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன், இதில் மகாலட்சுமி ஐஸ்வர்யம் கலந்துக்கூடாதுன்னுட்டு யோசனை பண்ணிக்கிட்டே போகிறாங்க. அனாமிகா திரும்ப வந்துட்டு சித்ரா காயத்ரி கிட்ட சொல்கிறாங்க, இந்த கல்யாணம் எவ்வளோ பிரச்சனைகளுக்கு அப்புறமா நடந்தது, உன்னோட பையனுக்கோ மருமகளுக்கு தானே இது நடக்கணும், இப்போ தானே அவங்களுக்கு கல்யாணம் ஆகுது, அவங்களுக்கு தான் நடக்கணும், அதில் போயிட்டு இவங்க ரெண்டு ஜோடியை உட்கார வச்சு அது நல்லா இருக்குமா, அதனால இதில் அவங்க கலந்துக்காம தான் நல்லாயிருக்கும் நானே இருக்கேன், ஆனால் நீ தான் மகாலட்சுமி மகாலட்சுமின்ட்டு அவளை தூக்கி வச்சுட்டு இருந்த பார்த்தியா, இப்போ எப்படி போயிட்டு வந்து நிற்கிது நிலமை, ஆனால் எனக்கு தான் உன்னை பார்த்துமா பாவமாக இருக்குதுன்ட்டு அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. இவங்க வந்துட்டு ராஜலட்சுமி கிட்ட சொல்கிறாங்க, அக்கா இதில் என்னோட பையன் மருமகளுக்கு மட்டும்தான் அந்த பூஜை நடக்கணும், அதில் மகாலட்சுமி எல்லாம் வந்து கலந்து கலந்துக்கிறது எனக்கு பிடிக்கலன்றாங்க. அதை கேட்டுட்டு பாட்டி திட்டுறாங்க, நான் சொன்ன சொன்னதா, நீ எதுக்காக இப்போல்லாம் அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, நீ உன்னோட சுய புத்தி மச்ச மட்டும் வச்சு யோசனை பண்ணு, அதை விட்டுட்டு மற்றவங்க சொல்கிறதெல்லாம் நீ நினைக்காதன்ட்டு அவங்க திட்டி அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறமா இவங்க ராஜலட்சுமி கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா உன்னோட மருமகளை பற்றி அவங்க இப்படியெல்லாம் வந்து பேசிட்டு போகிறாங்க, நீ உன்னோட மருமகன்ட்டு நீ உரிமையோட உன்னோட மருமகளை கவனிச்சிக்கினாக்கா மற்றவங்களாம் உன்னோட மருமகளை இந்த மாதிரி பேசுவாங்களா, இது உனக்கு மரியாதை கம்மியாகலையான்ட்டு அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. இவங்க யோசனை பண்ணுறாங்க. மகாலட்சுமி ஸ்டோர் ரூமுக்கு வராங்க. அங்கே பாத்திரங்களை எடுக்கிறதுக்கு வராங்க. இவங்க மேலே ஒரு பாத்திரம் வந்து விழ போகுதுன்னுட்டு சூர்யா வந்து தடுக்கிறாரு. இவங்க கீழே விழ போகிறாங்க, இவர் பிடிச்சிக்கிறாரு. அதுக்கப்புறமா இவங்க சொல்கிறாங்க, எதுக்காக இங்கே வந்தீங்கன்னுட்டு, மேலே சாமான் விழுதர வந்து பிடிச்சாக்கா எதை பண்ண வந்தாலும் தப்புன்ட்டு எதுக்காக நீ எப்போ பாரு கோப்பறான்னுட்டு, ஆமாம் நீங்கள் இப்போ இப்படி தான் பேசுவீங்க, ஆனால் உங்களுக்கு வேலை ஜாஸ்தி இருக்குது, நீங்கள் கிளம்ப சொல்லும்போது எனக்கு அதெல்லாம் வேலைலாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் பூஜை இல்லாதனால நான் வெளியே போக மாட்டேன்ட்டு. அந்த நேரத்தில் மகாலட்சுமிக்கு ஃபோன் வருது, பிரபாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்ட்டு. அதை கேட்டு இவங்க ஷாக் ஆகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.